ஆளுங்க வராங்க, உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனா இங்க ஓட்டு போடல. ஸோ அப்படி நேச்சுரலா அப்படி இருக்கும்போது என்ன நான் என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற பிஎல்ஓக்கு தெரியல, அதுதான் ப்ராப்ளம். சரி, ஏன்னா கட்சி ஆளுங்க யாரும் வந்து பிஎல்ஏ டூவை தவிர உள்ள போக முடியாது, உள்ள போய் உட்காந்து செக் பண்ண முடியாது. ஆனா ஸோ இந்த மாதிரி பல குளறுபடிகள் இருந்தது. ஓட்டர் ஐடி ஆப்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் சர்வர் not அவைலபிள்னு வரும். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்றது நீங்க போய் பார்த்தாதான் அது தெரியும். ஆனா அதுல வரும், ஆனா பேப்பர்ல இருக்காது, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்காது. ஸோ இது வந்து இந்த பூத்து இல்லை நீங்க பார்க்கல நாங்க பார்க்கல, இதெல்லாம் தாண்டி இந்த பொறுப்பு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தான். அவங்க அந்த பேரை வச்சு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து உருவாக்கணும், பண்ணணும். அதனால அதை இன்னும் அந்த பேரை வச்சு, அந்த ரெண்டு பேரை வச்சு அவங்க வந்து அதை ஒரு சர்ச்சையா இவங்க தான் அவங்களுக்கு வந்து பேக்கப் பண்றாங்கன்ற மாதிரி எல்லாம். அந்யூன்யம் இருக்குன்றதை தாண்டி there is no maturity. இதுக்கு எல்லாமே காரணம் ஒரே ஒரு விஷயம் தாங்க, there is no strong leader in Congress. ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தால், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சி பலம் வாய்ந்த ஒரு தலைவர் அங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்களே ஹானஸ்டா எடுத்துக்கோங்க, இல்ல யார் இந்த கேள்வி கேட்டாலும் சிரிக்க தான் சிரிப்பாங்க. மோடிஜி அந்த அளவுக்கு வந்து அனுபவம் இல்லாதவரா, இல்ல மோடிஜிக்கு வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணணும்ன்றது தெரியாம இருந்திருக்கா? இந்த பத்து வருஷம் அவர் என்ன சாதனை புரிஞ்சிருக்காரு, அவர் சிஎம்மா இருந்தப்ப என்ன சாதனை புரிஞ்சிருந்தாரு, அதே சமயம் அவர் அவரோட தொலைநோக்கு பார்வை எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளோ ப்ராப்ளம் சுச்சுவேஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு, என்ன அவருக்கு என்ன ப்ராப்ளம் உங்க கூட வந்து பே இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு என்ன அவருக்கு என்ன தயக்கம்? ஸோ இந்த மாதிரி அந்த தப்பு அங்கே நடக்கும்போது அது தவறு தான், யாரு பண்ணியிருந்தாலும் தவறு தான். அதுக்காக நீட்டையே ரத்து பண்ணணும். இப்போ உங்களோட கா காலேஜ்லலாம் கூட தான் வந்து எவ்வளோ ஊழல்கள் நடந்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் நீங்கள் வந்து மருத்துவ சீட்டுக்காக நீங்கள் வந்து எவ்வளோ மாணவர்களுடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயமே வந்தது. நீ
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் பிரச்சார பிரிவு மாநில துணைத் தலைவர் திருமதி காயத்ரி ஸ்ரீனிவாசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடுடைய எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க கர்நாடகா போயிருந்தீங்க. கர்நாடகாவோட களம் எப்படி இருக்குது?
தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்கவே களம் வந்து பாஜகவுக்கு சாதகமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு வந்து இன்னி இந்த எலெக்ஷனோட அவசியம் தேவை வந்து புரிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனோ இல்லை ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனோ கிடையாது. இது வந்து நாட்டுக்கான ஒரு எலெக்ஷன். அந்த நேரத்துல நம்ம நாட்டுக்கான ஒரு பிரதமரை சரியா தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். மூணாவது முறையும் அவர் தான் வரணும் பிரதமரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஏன்னா இப்ப மேகதாது பிரச்சனை இருக்குது இல்லையா, அது வந்து அந்த கவர்மெண்ட் சொல்றதை இங்க பாஜக வந்து எதிர்க்குது. இப்ப அப்படி இருக்கும்போது அங்க பாஜகவுக்கு எப்படி வரவேற்பு இருக்குன்னு நினைக்க- நினைக்கிறீங்க? ஏன்னா ரொம்ப வருஷமான ஒரு பிரச்சனை இல்லையா இது?
அல்ல, அ- அதாவது அதுதான் சொல்றேன், இதெல்லாம் மாநிலங்கள் அஹ், மாநிலம் சார்ந்த ஒரு விஷயம். அப்படி பார்க்க போனா இந்த கடந்த ப அஞ்சு வருஷத்துல இந்த பிரச்சனையே இல்லாம தான் இருந்தது. தண்ணி பிரச்சனை, கர்நாடகா தண்ணி அப்படின்றத பத்தி பேசாமலே தான் இருந்தோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அந் அங்க மாநிலத்துல வந்து ரூல் பண்ணிட்டு இருந்ததுனால. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம பேசுறோம். தண்ணி வ- வ- வறட்சி அங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெங்களூர்லயும் தண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் நம்மளுக்கு வந்து அந்த பற்றாக்குறை இருக்கு, தண்ணி திறந்து விடல, அந்த மாதிரியான பேச்சுகள் சர்ச்சைகள் எல்லாமே. இது வந்து இது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கமும் கண்ணோட்டத்தோட தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அரசியல் தான் முழுக்க, இது வந்து அரசியலாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். தண்ணிக்கு கூட மக்கள் கஷ்டப்படணும் அப்படின்னு காங்கிரஸ் அரசாங்கமும் டிஎம்கேவும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சதி வேலையா தான் இதை பார்க்க முடியுது.
அதே மாதிரி ஹைதராபாத்துடைய கேண்டிடேட் பாஜக சார்பாக லதா மாதவி அவர்கள். ஸோ அவங்க வந்து நேற்று எலெக்ஷன் நடக்கும்போது அங்க இருக்க இஸ்லாமிய பெண்களோட புர்காவை வந்து எடுத்து ஓட்டர் ஐடி செக் பண்றாங்க. ஸோ வந்து ஒரு மத நம்பிக்கையை வந்து அவங்க இது பண்ற விதமா அது இருக்கே அப்படின்னு ஒரு சர்ச்சை.
புர்காவை எடுத்துன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் நானும் வந்து அதை டிவியில பார்த்தேன். அவங்க வந்து அஹ், உங்களோடது நீங்க உங்களோட இதுதானா அப்படின்றத செக் பண்ணாங்க. ஏன்னா எ- எ- நிறைய இடத்துல வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன்ல கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓட்டு இல்லாம இருந்தது நிறைய பேர். எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரியும். அஹ் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். நான்லாம் என்ன எங்களோட அந்த ஒரு ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓட்டு இல்லை பக்கத்து பூத்துல. அதான் இல்ல, ஒரு பத்து பூத்து சேர்ந்த ஒரு ஓட்டை அஹ், அங்க இருந்தது, ஒரு ஸ்கூல்ல இருந்தது. அந்த இதுல வந்து ஒரு ஒரு மூணு பூத்ல வந்து ஓட்ஸ் வந்து ரொ- ஆளுங்க வராங்க, உள்ளாட்சி தேர்தல்ல ஓட்டு போட்டிருக்காங்க, ஆனா இங்க ஓட்டு போடல. சோ அப்படி நேச்சுரலா அப்படி இருக்கும்போது என்ன நான் என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற பிஎல்ஓக்கு தெரியல, அதுதான் ப்ராப்ளம். சரி, ஏன்னா அஹ், ம, கட்சி ஆளுங்க யாரும் வந்து பிஎல்ஏ டூவை தவிர உள்ள போக முடியாது, உள்ள போய் உட்காந்து செக் பண்ண முடியாது. ஆனா பிஎல்ஓன்னு வந்து அஃபீஷியலா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறவங்களும் அந்த பூத்து கரெக்டா அந்த பூத்ல இருந்தவங்க இல்ல, ரெண்டு பேரும் இல்ல. ஸோ அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து மக்கள் கிட்ட இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அங்க அந்த இடத்துல இ- நடந்திருக்கலாம். ஓட்டு வந்து அவங்க எங்களுக்கு இருக்கு, ஆனா என்னால ஓட்டு போட முடியல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக இருந்திருக்கலாம். ஸோ அந்த சோ மக்களுக்கு தேவை அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் அவங்க போய் கேட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நான் அதை பாக்குறேன். ஏன்னா நம்ம கண் கூட அந்த டிவியில என்ன பார்க்க முடிஞ்சதுன்னா, அவங்க வராங்க, கேக்குறாங்க, இது உங்களோட தானா உங்க இதுதானான்னு கேக்குறாங்க, நான் ஆமான்னு சொல்றாங்க. அதுதான் பார்த்தோமே தவிர அதை வந்து
போட்டிருக்க அந்த இதை வந்து ஹிஜாபை விலக்கி வந்து பார்க்கணுமா அப்படின்றது. ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு கேண்டிடேட்டா இருக்கும்போது அங்க வர மக்களை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதிகாரிகள் கிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்க எங்க ஏன் வந்து கண்ணை மட்டும் பார்த்துட்டு விடுறீங்க, ஃபேஸை வந்து நீங்க ரெகனைஸ் பண்ணுங்க, பண்ணிட்டு விடுங்கன்னு சொல்லலாம். ஸோ கேண்டிடேட்டே முன் வந்து எல்லாரும் இருக்கும்போது அவங்க முன்னாடி வச்சு அதை ரிமூவ் பண்ண சொல்லலாம்.
இல்ல அதுதான் நான் சொல்றேனே, இது வந்து நம்ம வந்து ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் தான் நம்ம பாக்குறோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் வச்சு இது வந்து ஒரு அத்துமீறல், இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஜுடிஷியரி வைஸ் அவங்க என்னவோ அதை வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க. ஆனா ஆனா அங்க என்ன நிலவரம் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் இதுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியும். அண்ட் ஆஸ் அ கேண்டிடேட்டா அங்க நீங்க வந்து அங்க போய் இரு இருந்தா உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் புரியும். ஏன்னா ஒரு ஓட்டு ஒருத்தங்க இருக்கு ஆனா போட முடியல, இல்ல நம்மளோட ஓட்டு வேற யாரோ போட்டுட்டாங்க அப்படின்னா அங்க வர எமோஷனா இருக்கட்டும், இல்ல ஓட்டு போடுறதுக்கு எல் எங்க வீட்டுல எல்லாருக்கும் இருக்கு ஆனா எங்க ரெண்டு பேருக்கு இல்ல அப்படின்னு வரும்போது அந்த வர எமோஷனா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் ஈவினிங் வரைக்கும் நாங்கள் அங்கே இருக்கும்போது ஒரு லேடி வந்து ஒரு நாலு வாட்டி போயிட்டு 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 வந்தாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், எங்க அம்மாவுக்கு கூட ஒரு பூத்ல இல்லை, பக்கத்து பூத்ல தான் அங்கே இருந்தது, அதனால நீங்க வேணா பக்கத்து பூத்ல போய் பாருங்க. அவங்க அந்த பூத்ல இருந்த பத்து பூத்துலயும் போய் பார்த்தாங்க, அவங்க பேர் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து it is it is a big emotion. So அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம கணக்குலயே எடுக்க முடியாது. நாங்க போய் கேட்டோம், அப்ப கூட இங்க இருந்த பிரச்சனைகளுக்கு நாங்க போய் கேட்டோம், இல்ல உங்களால வந்து அது ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க இதை முன்னாடியே நம்ம பண்ணிருக்க வேண்டிய ஒரு விஷயம், வேற எதுவுமே பண்ண முடியாது.
அதை பார்த்தோம். ஆனா அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் வச்ச ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
எதிர்கட்சிகள் கிடையாது, இது வந்து பத்திரிகையாளர்கள் வச்சதுன்னு தான் சொல்றேன். ஏன்னா எல்லா கட்சிக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு எப்படி அந்த பொறுப்பு இருக்கோ அதே சமயம் எல்லா கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இது வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு அது நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியில வரும்போது ஆஹ் அதை நம்ம வெளியில கொண்டு வந்தாதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்த வாட்டியாவது மக்கள் வந்து நான் உயிரோட தான் இருக்கேன் ஆனா எனக்கு ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும்? போன வாட்டி நான் வந்து ஒரு கவுன்சிலர் வரைக்கும் நான் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் நான் போட்டிருக்கேன், ஆனா இந்த வாட்டி என்னால எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக போட முடியலன்னு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஏன்னா இப்ப சில சென்னையில இருக்க சில ஏரியாஸ்ல வந்து கிடைக்காத இடத்துல எப்படின்னா இது பாஜகவுக்கு வந்து ஆதரவு இருக்க ஒரு சைடா இருக்கும். ஸோ அந்த சைடு இருக்க மக்களோட லிஸ்ட் வரல அப்படின்னு.
உண்மை அதுதான். அதே நான் சொல்ற அந்த ஐம்பது பேரும் அந்த ஸ்கூல்ல போடாதவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பாஜக ஆதரவானவர்கள் தான்.
அதான் சொல்றாங்க. அப்ப பாஜக பூத் மெம்பர்ஸ் வந்து அதை கரெக்டா பாத்துருக்கணும் இல்லையா அப்படின்னு.
இல்லைங்க, அதாவது அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவது இப்போ நாங்க நாங்க பார்த்த ஓட்டர்ஸ் வெரிஃபிகேஷன், நாங்க பார்த்த இடம்லாம் கூட சில டைம் வந்து அந்த இடத்துல அது இல்லாம இருக்கும், அதே பேஜ்ல இருக்காது, நான் பத்து பேஜ் தாண்டி இருக்கும். So everyone are human beings. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப் அதுல வரும், ஆப்ல நம்ம பார்க்க முடியுது, அதுல அதுல இருக்கும், ஆனா அந்த பேப்பர்ஸ்ல இருக்காது. ஸோ இந்த மாதிரி பல குளறுபடிகள் இருந்தது. ஓட்டர் ஐடி ஆப்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் சர்வர் not அவைலபிள்னு வரும். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் அப்படின்றது நீங்க போய் பார்த்தாதான் அது தெரியும். ஆனா அதுல வரும், ஆனா பேப்பர்ல இருக்காது, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்காது. ஸோ இது வந்து இந்த பூத்து இல்ல நீங்க பார்க்கல நாங்க பார்க்கல இதெல்லாம் தாண்டி இந்த பொறுப்பு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் உட்பட்ட ஒரு விஷயம். அதுவும் நீங்க இது பொத்தம் பொதுவா வந்து சொல்ல முடியாது. அந்தந்த மாநிலத்துல எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி காங்கிரஸுடைய மூத்த தலைவர் அதிரஞ்சன் ராய் சௌத்ரி அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர்கிட்ட அவர் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ரொம்ப சொல்றாரு, அம்பானி அதானி அகேன்ஸ்ட் பண்ணி நீங்க வந்து பேசுறீங்க இல்லையா அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துல பேசுறீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது சொல்றாரு, அம்பானி அதானி எங்களுக்கு காசு கொடுத்தா நாங்களும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுக்கு ஒரு ரிப்ளிகண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப வந்து பாஜகவுக்கு அம்பானி அதானி காசு கொடுக்கனால தான் பாஜக வாயை மூடிட்டு இருக்கு அப்படின்னு.
இது வந்து இது இது வந்து அவர் சொன்ன பதில வச்சு அவருடைய நிலைப்பாடு என்ன, அந்த கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தெளிவா தெரியுது. காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன, அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன, தனி மனிதரோட நிலைப்பாடு என்னன்னு தெரியுது. அது அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம எப்படி ஒப்பீடு வச்சு பார்க்க முடியும்? இல்ல அந்த மாதிரி யாராவது பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து யாராவது சொன்னாங்களா, இல்ல அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களா, இல்ல அந்த மாதிரி நிஜமாவே ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு இது வரைக்கும் யாராவது ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அவங்க அந்த பேரை வச்சு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து உருவாக்கணும், பண்ணணும். அதனால அதை இன்னும் அந்த பேரை வச்சு, அந்த ரெண்டு பேரை வச்சு அவங்க வந்து அதை ஒரு சர்ச்சையா இவங்க தான் அவங்களுக்கு வந்து பேக்கப் பண்றாங்கன்ற மாதிரி எல்லாமும் பேச்சு பேசுறாங்க. ஸோ நம்ம நம்மள அறியாம ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அப்ப தெரியும், ஓ அப்பா இவங்களோட சுச்சுவேஷன் வரும்போது இவங்களோட ரியல் ஃபேஸ் இதுதான் அப்படின்னு. அதனால அவரு என்ன பண்ணுவாரு பாவம், அவர் மனசுல என்ன தோணிருக்கோ அதை கரெக்டா வெளியில சொல்லிட்டு.
வயநாட்டுல வந்து ஐஎன்டி கூட்டணியில இருக்க ராகுல் காந்தி அவர் நிற்கும் போதே கம்யூனிஸ்டும் அங்க நிக்குது. அப்ப வந்து சொன்னாங்க அவங்க கூட்டணிக்குள்ளேயே ஒரு இது இல்லை அப்படின்ற
இல்ல அதுல அவங்க சொல்ல வேற சொன்னாங்களே, எதுக்கு நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் கம்யூனிஸ்ட் வந்து ஆஹ் சொல்லியிருக்காங்க ராகுல் காந்தியை பார்த்து.
ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டது பினராயி விஜயன் கூட.
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து ஆஹ் இவர் நம்ம ராகுல் காந்திக்காக அவர் நிக்கிற இன்னொரு இடம் இருக்கு இல்லையா, அங்கேயும் போய் இந்த வயநாடுடைய கேண்டிடேட் பிரச்சாரம் பண்றதா இருக்காங்களே. சோ அவங்களுக்குள்ள இன்னும் அந்த அந்யூன்யம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
See, அந்யூன்யம் இருக்குன்றதை தாண்டி there is no maturity. இதுக்கு எல்லாமே காரணம் ஒரே ஒரு விஷயம் தாங்க.
There is no strong leader in Congress. ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தால், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி, காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சி பலம் வாய்ந்த ஒரு தலைவர் அங்க இருந்தாங்க அப்படின்னா என்ன, காங்கிரஸோட நிலைப்பாடே இப்ப வேற மாதிரி இருக்கும். ஆனா கட்சியும் பலவீனமாக இருக்கு, தலைவரும் வந்து யாருன்னு தேர்ந்தெடுக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. ராகுல் காந்தி அப்படின்னு ஒரு போர்ட்ரேட் பண்றாங்களே தவிர அவரும் பலவீனமா இருக்கிறதுனாலதான் அவங்களால ஸ்ட்ராங்கா சொல்ல முடியல. அதனாலதான் இப்ப வந்து அவங்க என்ன இந்த மாதிரி பல்வேறு சின்ன சின்ன சர்ச்சைகள், பெரிய சர்ச்சைகள் எல்லாத்துக்கும் ஆளாகிறாங்க. அதையே நீங்க சொல்றீங்க. இப்ப நீங்க கார்த்திக் சிதம்பரம் எடுத்துக்கோங்களேன், அவரு ரீசெண்டா அதே தான் சொல்லியிருக்காரு. யாரு ஸ்ட்ராங் லீடர் இருக்காங்க காங்கிரஸ்ல மோடிஜிக்கு எதிர்த்து அப்படின்னு கேட்டா அவர் தெளிவா சொல்றாரு, இல்லைங்க, there is no strong leader. ஒரு லீடர் அப்படிங்கிறவர் வந்து அவரை பார்த்தா லீடர் அப்படின்றது எப்படி தோணணும்னா அவர் செயல் மூலியமாவும் அவர் சொல் மூலியமாவும் தான் தோணணும் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு. அதனால நான் மோடி ஆதரிக்கிறேன்றது கிடையாது, அதனால நான் வந்து பிஜேபிக்கு சார்ந்து பேசுறேன்றது கிடையாது. ஆனா இங்க இல்ல, அதை நான் ஒத்துக்கு தான் ஆகணும். அது மாதிரி எவ்வளவு பேருக்கு ஒத்துக்கிறதுக்கு மனசு இருக்கு, எவ்வளவு பேரால ஒத்துக்க முடியும், முடியல. ஸோ அதுதான் reason. See, the party is not strong, there is no strong leader. இது ரெண்டும் ஸ்ட்ராங் பண்ணா மட்டும்தான். ஏன் இல்லை அப்படின்னா ஒரு திட்டம் திட்டமிடுதல் கிடையாது, ஒரு லாங் டேர்ம் கோல் இவங்களுக்கு இல்லை, இவங்களோட எண்ணமும் நோக்கமும் சரியா இல்லை. ஸோ இவங்க மக்களுக்காக யோசிச்சு, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு யோசிச்சு, ஆக்கப்பூர்வமா ஏதாவது யோசிச்சு லாங் ரன்ல வந்து இவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி, அதாவது அப்ப நீங்களும் வளருவீங்க, உங்க கட்சியும் வளரும், அது மூலியமா வந்து நீங்க வந்து ஆட்சியும் அமைக்கலாம், அது மூலியமா மக்களுக்கும் நல்லது பண்ணலாம். ஆனா இந்த எண்ணங்கள் எதுவுமே இல்லாம இருந்ததுனால might be after Rajiv Gandhi's demise or whatever it is. So அந்த அதுக்கப்புறமாவே அவங்களோட அவங்களோட சரிவை தான் நம்மளால பார்க்க முடியுதே தவிர ஏற்றம் எதையுமே பார்க்க முடியல.
ஆனா அதே நேரத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோடி அவர்களுக்கு ஒரு சவால் விட்டிருக்காரு. மோடி அவர்களுக்கு தைரியம் இருந்தா என் கூட வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணட்டும் நேருக்கு நேரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது இதெல்லாம் வந்து மோடிஜி அவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நிறைய பேருக்கு இன்டர்வியூ வந்து பர்சனலா கேட்குறாங்க அப்படின்றதுனால கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கூட நான் இன்னைக்கு காலையில கூட சிஎன் நியூஸ் எயிட்டீன்ல வந்து ஒரு ஷிப்ல வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாரு, பார்த்தேன் நான். ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு கொஸ்டினா இருக்கு. ஏன் ஏன் அவன் வந்து ராகுல் இப்ப நீங்களே ஹானஸ்டா எடுத்துக்கோங்க, இல்லை யார் இந்த கேள்வி கேட்டாலும் சிரிக்க தான் சிரிப்பாங்க. மோடிஜி அந்த அளவுக்கு வந்து அனுபவம் இல்லாதவரா, இல்ல மோடிஜிக்கு வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணணும்ன்றது தெரியாம இருந்திருக்கா? இந்த பத்து வருஷம் அவர் என்ன சாதனை புரிஞ்சிருக்காரு, அவர் சிஎம்மா இருந்தப்ப என்ன சாதனை புரிஞ்சிருந்தாரு, நான் அதே சமயம் அவர் அவரோட தொலைநோக்கு பார்வை எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளோ ப்ராப்ளம் சுச்சுவேஷன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு, என்ன அவருக்கு என்ன ப்ராப்ளம் உங்க கூட வந்து பே இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு என்ன அவருக்கு என்ன தயக்கம்? அவர் இப்படி வேணா யோசிச்சிருக்கலாம், சரி சின்ன பையன், நம்ம எதுக்கு இவர் இந்த இந்த சின்ன பையனை வந்து அவர் கேள்வி கேட்டு நம்மளும் திருப்பி கேள்வி கேட்டு அவரை எக்ஸ்போஸ் பண்ணணும் அவசியம் இல்லை, சரி போட்டோம் சலேகா போட்டோம் அப்படின்னு விட்டுருந்துருக்கலாம். அந்த ஒரு கண்ணோட்டத்துல வேணா அவர் யோசிச்சிருக்கலாமே தவிர, இல்லைன்னா ராகுல் காந்தியோட வந்து இல்ல இப்ப வந்து வேலை ஜாஸ்தி இருக்கும் அவருக்கு, அவருக்கு யோசிக்க வேண்டியது நிறைய இருக்கும், மக்களை பத்தி யோசிப்பாங்க, அடுத்த வாட்டி ஆட்சி வந்தோன்னே என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம். அந்த மாதிரியான விஷயத்தினால கூட இதை வந்து அவர் பெரிய விஷயமா எடுத்துக்காம இருக்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு ஒரு ஏதாவது ஒரு சின்ன சர்ச்சையை உருவாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அவரே இந்த மாதிரி வந்து குழந்தைத்தனமான விஷயமா அவர் சொல்றாரு.
காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து பாஜக ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அங்க இருக்க மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. பிளஸ் பாஜகவுக்கு வந்து இஸ்லாமியர்களும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பட்சம் இருந்தது. ஆனா இந்த தேர்தல்ல வந்து பாஜக வந்து யாரையுமே காஷ்மீர்ல அவங்க கட்சியில இருந்து யாருமே அங்க கண்டெஸ்ட் பண்ணலையே, ஏன் பாஜக பின் வாங்குதாங்க?
இல்ல, அதாவது அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணாதனால அவங்க கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மக்களுக்கு இவ்வளோ வருஷமா ஒரு விஷயம் நடக்காமலே இருந்திருக்கு, அங்க நிறைய அநீதி நடந்திருக்கு, அது மக்களுக்கு இனிமேலும் நடக்கக்கூடாது, அவங்களும் மற்ற நபர்கள் மாதிரி இருக்கணும், மற்ற மாநிலத்துல எப்படி வந்து மக்கள் வந்து டெமோக்ராட்டிக்கா இருக்காங்களோ அங்கேயும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஸோ அதை நிறைவேற்றிட்டாங்க, மக்களும் அதற்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அவங்க தனியா நிக்கணுமா கூட்டணியில நிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் சார்ந்த ஒரு விஷயம், கட்சி சார்ந்த ஒரு விஷயம் தானே தவிர அதுக்கும் இவங்க வந்து ஏன் அந்த மாதிரி பின் வாங்குறாங்க அப்படி அவசியம் கிடையாது. அவங்க நின்னாலும் நிக்கலனாலும் இதுல நீங்க புரிஞ்சுக்கணும், அவங்க நின்னாலும் நிக்கலனாலும் மக்களுக்கு ஆதரவா தான் பாஜக பண்ணுது. நாளைக்கும் அது அதுதான் அங்க யோசிக்கும். இப்ப தமிழ்நாட்டுல கூட தான் வந்து நம்ம கூட்டணியோட போன வாட்டி நின்னோம், இந்த வாட்டி வந்து ரெண்டு பேருமே வேண்டான்னு தனியா நிக்கிறோம். அதுல நிறைய கூட்டணிகள் நம்ம கூட சேர்ந்து ஆதரவு கொடுத்தவங்க நிறைய பேர் திருப்பியும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம மக்களுக்கு எம்பிஏ போன வாட்டி இல்லாம தான் இருந்தது, அதனால மக்களுக்கு நல்லது பண்ணாமலா இருந்தாங்க. ஸோ ஆட்சியில தன்னோட ஆட்சி இருந்தாலும் கட்சி அந்த இடத்துல வளர்ந்தாலும் வளரலனாலும் பாஜகவுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா முதல்ல மக்கள் தான், முதல்ல நாடு தான் முக்கியம். அந்த நாடு தான் முக்கியம்ன்ற ஒரு அடிப்படையில தான் அந்த அந்த ஆர்டிக்கலோடைய விஷயம் நடந்ததே அங்க தவிர, என்ன அது இல்லாம கட்சிக்காக யோசிச்சிருந்ததுன்னா யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த விஷயம் அங்க வந்து நடந்திருக்காது. அந்த அப்ரிகேஷன் அங்க நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸோ எங்களோட பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அது அரசியல் ரீதியா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இதை இதை பொறுத்த வரைக்கும் இது மக்களுக்காக பண்ண ஒரு நல்ல விஷயமா தான். எப்படி ராமர் கோவில் வந்து பல ஆண்டு காலமாக நடக்காத ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்களோ, அதே மாதிரி இதுவும் மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும்.
ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டுல கூட்டணின்னு பார்க்கும்போது ஒரு இடத்துல பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கு, மக்களோட ஆதரவு இருக்குன்னா அங்க வந்து பாஜக கேண்டிடேட் தான் இது பண்ணுவாங்க. அதே ஒரு கூட்டணி கட்சி கேண்டிடேட்டுக்கு அங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி தான் இது பண்ணுவோம். இப்போ காஷ்மீர்ல பாஜகவுக்கு ஒரு நல்ல ஆதரவு, இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி பாஜகன்ற ஒரு ப்ரொபகண்டா இங்க செட்டா இருக்கும்போது பாஜகவுக்கு அங்க இஸ்லாம்
இல்ல அவங்க அங்க அந்த கூட்டணியோட ஸ்ட்ராங்கா அவங்க அங்க இருக்கலாம். நம்ம பாஜகவோட அந்த கூட்டணி வந்து அங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கூட அவங்கள அங்க நிறுத்தி வச்சிருந்திருக்கலாம். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு நம்ம ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். ஆனா ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சி is for people, for the nation and for the people. So அதுக்காக என்ன வேணா பண்ணுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. தானே தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
இறுதியா நீட் எக்ஸாம் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது. அந்த எக்ஸாம்ல நிறைய மால் ப்ராக்டிசஸ் நடந்தது. அதுவும் நார்த் இந்தியன் சைட்ல வந்து நடந்தது அப்படின்ட்டு அந்த மாணவர்களா இருக்கட்டும், உங்களுக்கு துணை போன ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ் எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மால் ப்ராக்டிஸ் நடக்கும்போது தமிழ்நாட்டுல இருக்க திமுக போன்ற கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா, அப்ப மிச்சம் இருக்க இருபத்தி நான்கு லட்சம் குழந்தைகள் இருக்காங்களே அந்த தேர்வு எழுதுன, ஸோ அவங்களுடைய நிலை என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிக்காம இவ்வளவு நடக்குது. ஸோ இதுக்கு ஒரே தீர்வு நம்ம வந்து நீட்டை ரத்து பண்ணணும்னு தான் அவங்க திரும்ப சொல்றாங்க.
இது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுனால நம்ம எல்லாத்தையும் மாத்தணுன்ற மாதிரி மால் ப்ராக்டிஸ்ன்றது எல்லா இடத்துலயும் நடக்கதாங்க நடக்குது. ஆஹ் நீட்ல இருந்தாலும் நடக்கும், இல்லைனாலும் நடக்கும், அது எல்லா இடத்துலயும் நடக்கும். அது நடக்காம வந்து தடுக்கிறது தான் அரசாங்கத்தோட கடமையே தவிர, அது யாரா இருந்தாலும் சரி, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, அதை வந்து தவிர்க்கணும், கம்மி பண்ணணும். அந்த அந்த நடக்கிறதோட பர்சன்டேஜை நம்ம கம்மி பண்ணணும், இல்லாம பண்ணணும். ஏன்னா இது வந்து இது வந்து எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது கம்மி கூட பண்ணக்கூடாது. It should be நில். நடக்காம இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தைகளோட எதிர்காலம் இருக்கு. அதுல வந்து நோ டவுட். கண்டிப்பா அதை வந்து தவிர்க்கணும் தான். நான் அதுக்கு எந்த ஒரு இதுவும் ஆதரவும் கொடுக்கக்கூடாது, அது தப்பும் கூட. ஏன்னா ஒரு குழந்தையோட எதிர்காலமே அதை நம்பிதான் இருக்கு அப்படின்னு வரும்போது அந்த எதிர்காலத்தோட கேள்விக்குறியா நம்ம ஆக்கிடக்கூடாது. அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு தைரியத்தையும் ஊக்கத்தையும் தான் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த தப்பு அங்க நடக்கும்போது அது தவறு தான், யாரு பண்ணியிருந்தாலும் தவறு தான். அதுக்காக நீட்டையே ரத்து பண்ணணும். இப்போ உங்களோட கா காலேஜ்லலாம் கூட தான் வந்து எவ்வளோ ஊழல்கள் நடந்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் நீங்க வந்து மருத்துவ சீட்டுக்காக நீங்க வந்து எவ்வளோ மாணவர்களுடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயமே வந்தது நீட் அப்படின்றது. இப்போ நம்ம மருத்துவ அந்த படிப்புக்கான முக்கியத்துவம் ஜாஸ்தியா நம்ம மக்கள் கொடுக்கறதுனால அதை மட்டும் நம்ம பேச பொருளா ஆக்குறோம். மருத்துவம்க்கு மட்டும் கிடையாது. நீங்க ஒரு இன்ஜினியர் ஆகணும்னாலும் அதுக்குன்னு ஒரு டுவெல்த்தை தாண்டி அதுக்குன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. லா படிக்கணும்னாலும் அதுக்குன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. கிளாட்டுன்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. நீங்க எந்த இப் இப்பெல்லாம் வந்து நீங்க பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்ல நீங்க வந்து நார்மலா ஒரு காமர்ஸ் குரூப் எடுக்கணும் அப்படி பண்ணணும்னா கூட அதுக்கும் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றது என்ன, இப்ப நீங்க இதெல்லாம் கூட விட்டுடுங்க. ஒரு எல்கேஜி குழந்தை ஒரு படிக்கிறதுக்கு போகுதுன்னா அதுக்கு கூட டெஸ்ட் வச்சு தான் எடுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த குழந்தை நிஜமாவே எல்கேஜிக்கு வந்து அதுக்கு ஓகேவா, அதால பண்ண முடியுமா, அதால எடுத்தா அதால, ஏன்னா நிறைய இடத்துல ஒரு அந்த ஸ்லாப்ல இல்லாம கூட இருக்கலாம் அந்த குழந்தை. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். ஈவன் நீங்க ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப டென்த்து படி டென்த் படிச்சு முடிச்சுட்டு லெவன்த் ஸ்டாண்டர்ட் போறீங்க அப்படின்னா அந்த மார்க்கை வச்சு அவங்களுக்கு சீட் கிடைக்கும் இன்னொரு ஸ்கூல்ல. ஆனா நடுவுல நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போறீங்களா, இல்ல ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல் மாத்தணும்னு, அப்பயும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் உங்க ஸ்கூ நீங்களே நடத்துறீங்க, உங்க டிஎம்கே நடத்துற ஸ்கூல்ஸ்லயே இதெல்லாம் அப்ளிகபிளா இருக்கும்போது இதை மட்டும் நீங்க அரசியல் லாபத்துக்காக இவ்வளவு பெரிய விஷயமா ஆக்குறீங்க, அவ்வளவுதான். அந்த அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்க வந்து மக்களை வச்சு இந்த நீட்டை வச்சு இன்னும் இந்த கீழ்த்தனமான அரசியலை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. நம்ம இதே மாதிரி எவ்வளோ எக்ஸாம்பிள் வந்து பேரண்ட்ஸே வந்து வெளியில வந்து இன்டர்வியூ கொடுக்கறத பார்த்துருக்கோம். அதாவது கட்சிகள்லாம் வந்து இதை அரசியலாக்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் they are all happy to you know do it அப்படின்னா. நான் வந்து இப்போ நாகர்கோயிலுக்கு போகணுப்ப ஒரு பொண்ணு, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற பொண்ணு, கிரிக்கெட் கிரிக்கெட்டர்னு நினைக்கிறேன், ஏன்னா கிட்டு இருந்தது. அந்த பொண்ணு சாப்பிட்டுட்டு மேலே போய் படுக்கும்போது அவங்க அம்மா கிட்ட ஒரு ஒன் ஹவர் பேசிட்டு இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா நீட்டை பத்தி தான் பே பேசிட்டு இருந்தா. நான் வந்து அந்த பொண்ணு பேர் வந்து ஏதோ ஒரு அவங்க வந்து கிறிஸ்டியன் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கா, அம்மா நீட்ல வந்து நான் வந்து படிச்சு வாங்கணும், என்னோட ஃப்ரெண்டு என்னோட சீனியர் ஒருத்தர் இருக்காரு, அவரும் இப்பதான் படிக்க போறாரு, நீங்க ஒழுங்கா படிக்கலைன்னா அடுத்த வருஷம் என் கூட நீங்க சேர்ந்து படிச்சு நீட் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுற மாதிரி இருக்கும் அண்ணா, ஆனா நீங்க வந்து நல்லபடியா படிச்சு இந்த வாட்டியே கிளியர் பண்ணிடுங்க, அப்ப எங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும், நான் அதுக்கு இதெல்லாம் நான் சொன்னேம்மா, இதெல்லாம் இன்னைக்கு கிளாஸ்ல நடந்தது இந்த கோச்சிங்ல அப்படின்னு. So parents are encouraging, students are ready to face the challenge. எங்களுக்கு பெஸ்ட் தான் வெளியில வரணும், ஏன்னா அது உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஆஹ் அப்படின்னு அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா இதுல உள்ள பூந்து அரசியல் பண்றது இந்த திராவிட கட்சி தான். இன்னும் அந்த கீழ்த்தனமான ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் இதை வந்து இதை வச்சு இன்னும் அரசியல் பண்ணாதீங்க.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.